ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, சமாதி கிரியை அப்படின்ற தலைப்பில் மகான் திருமூல மகரிஷி அவர்கள் ஒரு ஞானியினுடைய ஜீவ சமாதி எப்படி அமைக்கணும்னு சொல்லிக்கிட்டு வராங்க. அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாவது பாடல், அதனுடைய விளக்கத்தை நம்ம பார்த்துறோம். விரித்து விண்ணாற்சாறு மேவுதல் செய்து பொறித்த கரிபோனக மிளநீரும் குருத்தலம் வைத்தோர் குழைமுகம் பார்வை தரித்தபின் மேல்வட்டம் சாத்திடுவீரே. அதாவது மணலை சமமாக பரப்பி நான்கு பக்கமும் சமமாக ஒழுங்கு செய்த பின் பொரித்த காய்கறி, சாதம், இளநீர், குருபீடமாகிய ஞானியின் பாத குரடு, குருபீடம் சொல்லிட்டாங்க ஞானியின் பாத குருட்டை, இவற்றை வைத்து காதணி, முகம், கண் அமைத்து ஞானியின் திருமுகம் போல் அலங்கரித்து மேலே வட்டமாக வஸ்திரத்தை சாத்தி விட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மகான் திருமூல மகரிஷி அவர்கள் எப்படி அந்த குருபீடத்தை நாம உருவாக்கி நிற்கணும் அப்படின்ற சத்தியத்தை எடுத்துரைக்கின்றார். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.